மறுபிறப்பு என்பது உண்மையா? ஆம் என்றால் விபத்து, தற்கொலை போன்ற திடீர் மரணமடைந்தவர்களுடைய நிலை என்ன?
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சாந்தி. மறுபிறப்பு உண்டா? இந்த கேள்விக்கு நம்மளே பதில் சொல்லுவோம். மறுபிறப்புன்றது எல்லா உயிர்களுக்கும் உண்டு. அப்படின்னு ஒன்று இருந்தால் தான் இந்த சிருஷ்டியை இயங்கிட்டு இருக்க முடியும். பிறப்பே இல்லை, எல்லா உயிர்களும் வந்து திரும்பிடுது அப்படின்னா இந்த உலகன்றது எப்படி இருக்கும்? ஒன்றுமே இல்லாமல் தான் போகும். மீண்டும் மீண்டும் ஜன மரணில் வந்ததுனால்தான் இன்றைக்கி மக்கள் தொகை பாருங்கள் கூடிக்கிட்டே போகுது. ஏன்னா எல்லா உயிர்களுமே அதனதனுடைய வீடு, அதுதான் பரந்தாமம்னு சொல்கிறோம். ஆகாயத்துக்கு அப்பாற்பட்ட உலகம், பிரம்ம மகத்தத்துவம். அங்கிருந்து உயிர்களானது இந்த பூமிக்கு வருது, தனக்கான பாகத்தை நடிக்குது. அது முன்னாடி நடிப்பு முடித்தோன்னு அடுத்த பிறவிக்காக அடுத்த பாகத்துக்கு தன்னை ஆயத்தம் பண்ணிட்டு போகுது. பிறவா நிலை வேணும், இந்த பூமியில் வந்து வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதும் ராங் தான். ஏன்னா ஒரு குழந்தை வந்து வீட்டில் இருக்குதுன்னா அது விளையாடவே கூடாதுன்னு அதை நினைக்கிறோன்னா அது எப்படி விளையாடாமல் இருக்கும்? அந்த மாதிரி நாம் இந்த உலகத்துக்கு வந்து நமக்கான ஒரு விளையாட்டு ரோல், அந்த ரோல்னு சொல்கிறோம், பாகம்னு சொல்கிறோம், நமக்கான ஒரு நடிப்பு. அதை நடிச்சுட்டு நம்ம அதற்கான பலன்களை அனுபவிச்சுட்டு திரும்புகிறோம். அடுத்த ஒரு பிறவிக்கு போகிறோம், தான் மறுபிறவின்னு சொல்கிறோம். மறுபிறவின்னு ஒன்று இல்லை அப்படின்னா ஏன் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலம் எல்லாருமே இந்த கேள்வி கேட்பாங்க. ஒருத்தர் பிறக்கும்போதே நோயோடு இருக்காங்க, பிறக்கும்போது ஒருத்தர் வசதியாக இருக்காங்க, பிறக்கும்போதே சிரமத்தில் இருக்காங்க, ஏன் இப்படிலாம் நடக்கணும்? அப்போ அதுக்கு முன்ஜென்மத்தினுடைய பலனோடு தான் அவங்க வர்றாங்க. ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா இப்போ உதாரணமாக பாருங்கள், ஒரு பெரிய பூகம்பம் வந்துடுது, சுனாமி வருது, பெரிய பெரிய இயற்கை சீற்றங்கள் வருது, அல்லது ஏதாவது பாம்ப்ஸ் வெடிக்குது பதட்டத்தில், அந்த மாதிரி இதிலலாம் இறக்கக்கூடிய சூழ்நிலை ஒரே டைமில் நிறைய உயிர்கள் போகுது. இதை தான் சொல்கிறோம் விபத்துக்கள். சில இதில் பார்த்தா தற்கொலை செஞ்சுக்கிறாங்க, சில இது இயற்கையாகவே மரணம் இருக்குது இல்லைங்களா? இதெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு பதட்டத்தில் எந்த ஒரு உணர்வில் அந்த உயிர் சக்தியானது உடம்புலேருந்து வெளிப்படுதோ வெளில போதோ அந்த உணர்வுகள் அதுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது மறுபிறவி எடுக்கும் பொழுது என்னாகும், முதல்ல இந்த உடலிருந்து அது வெளிப்படும் பொழுது அது எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, அது விபத்து நடந்திருக்கலாம், இயற்கையினுடையதனாக இருக்கலாம், சீற்றத்தினால ஏற்பட்டிருக்கலாம், அல்லது செயற்கையாகவே மரணம் சம்பவிச்சிருக்கலாம். எப்படியானாலும் இந்த உடல்லேருந்து உயிர் சக்தி போகுதுன்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு சூக்ஷ்ம ஒளி உடல்ன்றது உண்டு. இந்த சாதாரண பஞ்ச தத்துவத்தாலான ஒரு உடல் மேலே ஒரு ஒளி உடல் இருக்கு. இந்த ஒளி உடலோட தான் அது வெளியேறும். அப்போ இதை வெறும் கட்டைன்னு சொல்கிறோம். இதுக்கு நம்ம என்னென்ன கடைசி இது செய்யணுமோ அதை செய்து முடிச்சுடுறோம். ஏன்னா அதுக்கப்புறம் இதுக்கு பேர் நம்ம சொல்கிறது கிடையாது. ஏன்னா அந்த உயர்வான உயிர் சக்தி, விலை மதிப்பில்லாத அழிவில்லாத இந்த மதிப்பான உயிர் சக்தி உடல்லேருந்து போனோன்னா இதுக்கு பெருசாக ஒன்றும் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. அதை எப்போ நம்ம சீக்கிரம் டிஸ்போஸ் பண்ணால் கேட்போம், அவ்வளோதான். அது வெறும் உடம்புன்னு தான் நம்ம சொல்கிறோம் இல்லையா? இப்போ உயிர் சக்தி போகும் பொழுது என்ன நடக்குது? அந்த சூக்ஷ்ம ஒளி உடலானது பகவானை சந்திக்குது, கடவுளை போய் ரீச் ஆகுது. அப்போது இறைவன் அன்பு கடலானவன், பரிசுத்த எனர்ஜி, பியூர் எனர்ஜி, பவித்திர கடல் அவர், பரிசுத்தமானவர். ஸோ அப்போ இறைவனோட அந்த தூய அன்பு உயிருக்கு கிடைக்கும், ஆத்மாவுக்கு அது எல்லாமே ஃபீல் ஆகும். அப்போ அந்த தூய்மையான அன்பு அதை அனுபவிக்கும் போது அவ்வளோ ஒரு எல்லையில்லாத ஒரு சுகம் கிடைக்கும். இதோட ரிசர்ச் கூட ஃபாரின் கண்ட்ரீஸில் நிறைய பேரை வச்சு பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 250-300 பேருக்கு இதோட ரிசர்ச் ஸ்டடி பண்ணியிருக்கிறாங்க. சிலருக்கு அந்த முன்ஜென்மத்தினுடைய இதெல்லாம் போய் அவங்கள ஹிப்னாட்டிசம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் செய்து அவங்களாம் ரிசர்ச் பண்ணதில் நிறைய பேர் அவங்களுடைய அந்த அனுபவங்களை சொல்லியிருக்கிறாங்க. போயிட்டு வந்து மீண்டும் அவங்க அந்த பழைய உடலுக்கு வரும்போது நீங்கள் ஏன் என்ன இந்த உடலுக்கு கூப்பிட்டீங்க, நான் ரொம்ப சுகமாக அங்கே இருந்தேன் அப்படின்னு. ஏன்னா அந்த உடல்லேருந்து விடுபட்டோன்னே இந்த உடலில் இருக்க வியாதி, கஷ்டம், பிரச்சனை, இது சம்மந்தப்பட்ட உறவுகளோட பிரச்சனைகள், இது எல்லாத்துலேருந்தும் கம்ப்ளீட்டாக விடுபட்டுடும். இதோட நினைவுகள் எதுவுமே இருக்காது. கம்ப்ளீட்டாக இது எல்லாத்துலேருந்து ஃப்ரீ ஆகிட்டு லைட் பாடியோட பரமாத்மாட்டம். அப்போ இறைவன் தாயும் தந்தையுமானவன் அந்த உயிர் சக்திக்கு என்ன சுகம் தேவையோ அந்த சுகத்தை அந்த நேரம் கொடுத்துட்ருக்கிறார். அந்த நேரத்தில் அதுக்கு ஒரு எல்லையில்லாத ஒரு ஆனந்தம், இந்த பழைய உடலோட கணக்குகள் எல்லாமே அதுக்கு முடிஞ்சிடும். முடிஞ்ச பிறகு ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட், ஒரு கம்ப்ளீட் நிலைக்கு அது வரும். அந்த நிலைன்றது சுத்தமான ஒரு நிலை. இப்போ இறைவனுடைய இந்த பவித்திர அன்பில் இருக்கும்போது மாற்றது தெரியாது. அப்போதான் அதுக்கு தோணும், தான் செய்த இந்த கர்மா, இந்த லாஸ்ட் இந்த பர்த்தில் என்னென்ன செஞ்சோமோ அதெல்லாம் ஸ்க்ரீனாக ஓடுற மாதிரி சொல்லுவாங்கள்ல, அவங்கவுங்க செஞ்சது கடைசியில் அவங்களுக்கு தெரியணும், அது அப்போ தெரியும். அப்போ அந்த பாவ புண்ணிய கணக்குகள் எல்லாம் அதை செட்டில் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ என்ன ஆகும்? தற்கொலை இறக்குறாங்க, விபத்தில் இறக்குறாங்க, மரணத்தை ஏதோ ஒரு மரணம் அடைகிறாங்க. அப்போ அவங்களோட நிலை என்ன ஆகும்? அவங்க யோசிச்சு பார்ப்பாங்க, இந்த பிரச்சனை எனக்கு இருந்தது, இவங்களோடலாம் இருந்தது, அவங்களோட கணக்கெல்லாம் இருக்குது, ஏன்னா அது துக்கம் வர ஆரம்பிக்கும். ஒரு பக்கம் கடவுளோட சுகம் கிடைச்சிட்ருக்கோம், இன்னொரு பக்கம் இதெல்லாம் அதுக்கு தெரியும். ஏன்னா இன்னும் அதுலேருந்து அது விடுபடலை. அப்போ அந்த கணக்கெல்லாம் தான் முடிக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட தானே தான் அதை சொல்லுமே தவிர, கடவுள் நீ போய் இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் நீ பார்க்கணுன்னு அவர் எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. அந்தந்த உயிர் அவரவருடைய இதை அவரவர்கிட்டே எல்லாமே இருக்குது. எப்படி பாருங்கள், அவங்கவுங்க கம்பெனியில் அவங்கவுங்க அக்கௌண்ட்ஸ் வச்சுருப்போம். எல்லாரோட அக்கௌண்ட்ஸும் ஒருத்தராக வச்சுருப்பாங்க இல்லையே? அந்த மாதிரி நமக்குள்ளே அதுக்கான கணக்குகள் இருக்குது. அதைத்தான் இறைவன் அந்நேரம் பார்க்குறார். அப்போது இறைவன் அதுக்கானதை சொல்கிறார். சரி, நீ என்ன பண்ணலாம்? அப்போ அந்தந்த உயிர் சக்தி இப்போது இவ்வளோ காலம் அவங்க இருக்கணும்னு இருக்குது, 80 வயசு வரைக்கும் இருக்குது. ஆனால் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அல்லது இயற்கையாக மரணம் இல்லாமல் செயற்கையாக போயிட்டாங்கன்னா அந்த இருக்க வேண்டிய மீதி நாட்கள் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் அவங்களுக்கு உடல் கிடைக்கிறதில்ல.
அதனால் அவங்களுக்கு அந்த நிலையிலே தான் அவங்க இருந்துகிட்ருப்பாங்க, இறை சக்தியோடு தான் இருப்பாங்க. ஆனால் அந்த கணக்கு முடிக்கிறதுக்காக மறுபிறவி அவங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அதே இயற்கையாகவே மரணம் ஏற்பட்டுடுது அப்படின்னா அந்த 13 நாட்கள் காரியங்கள் செய்வாங்க இல்லையா, அது வரைக்கும் அதை ஃபரிஷ்தா உடல்னு சொல்லுவாங்க, ஒளி உடல்னு, அது வரைக்கும் அது இருக்கும் ஓரான்னு. அதுக்கப்புறம் அது கம்ப்ளீட்டாக மறைஞ்சிடும், 13 நாளோட முடிஞ்சிடுது. ஸோ நெக்ஸ்ட் பர்த்துக்கு போகும்போது அந்த புது இடத்துக்கான இது அதுவே நிர்ணயிக்கும். நான் இந்த இடத்துக்கு போகிறேன், என்னோடய கணக்கு இவ்வளோ இருக்குது, ஒருத்தட்ட இப்போ ஒரு 5 கோடி ரூபா வாங்கிட்டு வந்துடுச்சு அந்த சோல், அவங்க தவிச்சிட்ருக்காங்க, கஷ்டப்பட்டுருக்காங்க. அப்போ அது போய் முடிக்கணும்ல, முடிக்காமல் அவங்களால இருக்க முடியாது. ஏன்னா இந்த கணக்கு இழுக்கும், அவங்கள முடிச்சு தான் ஆகணும். அப்போ அந்த இடத்துக்கு போய் நான் பிறக்கணும். இல்லை ஒருத்தவங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க, இல்லை ஒருத்தவங்க கொடுத்துட்டு வந்துட்டாங்க, ஏதோ ஒன்று நடக்குது, எதானாலும் முடிக்கணும். அப்போ முடிக்கிறதுக்கு அவங்க அந்த இடத்துக்கு போகணும். அந்த இடத்துக்கு போகும்போது கூட எந்த தாய் தந்தைகிட்ட பிறக்கணும், எந்த இடத்துல நான் வாழணும், எந்த ஜென்மா எனக்கு கிடைக்கணும், எவ்வளோ காலம் நான் இருக்கணுன்றது கூட உயிர் அந்த நேரம் நிர்ணயிக்குது. ஏன்னா அந்த நேரம் இந்த உடலோட பாண்டேஜ் அதுக்கு இருக்காது, பழைய சம்பந்தங்களோட பிரச்சனைகள் அதுக்கு இருக்காது. அதனால் அது சரியான நிலையிலிருந்து டிசைட் பண்ணும். பரமாத்மாட்ட அந்த ஒரு சங்கல்பத்தை அதை செய்து அதுக்கப்புறம் அதுக்கு புது ஜென்மா கிடைக்குது. ஆக மறுபிறவி ஏற்படும் போது அவங்களுக்கு தான் விரும்பி தான் அந்த இடத்துக்கு வர்றாங்க. ஆனால் இந்த நினைவு அதுக்கு இருக்காது. பிறந்த பிறகு அவங்களுக்கு அந்த நினைவு இருக்காது. 2, 1.5, 2 வயது வரைக்கும் அந்த பழைய நினைவுகள் ஏதாவது 1, 2 வந்து போகும். ஆனால் அவங்களுக்கு பேச தெரியாது, ஷேர் பண்ண தெரியாது. பிறகு அவங்க இந்த புது இதுக்கு வந்துடுவாங்க. அப்போ அந்த பழைய நிலை இருக்கும்போது உடலிலிருந்து விடுபட்ட பிறகு இனி இந்த தவறுகள் செய்யக்கூடாது, அது செய்யக்கூடாதுன்னு பச்சாதாப்படும் ஆத்மா. இந்த மாதிரி சூசைட் பண்ணக்கூடாது, எல்லாம் செய்யக்கூடாதுன்னு பச்சாதாப்படுறதுனால பிரயோஜனம் இல்லை. பல நாட்கள் அதுக்கு உடல் கிடைக்காம கஷ்டப்படுவாங்க. அதனால் இறந்து போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் எப்பொழுதுமே நல்ல எண்ணங்களையும் அவங்களுக்கு சுகம் தரக்கூடிய உணர்வுகளையும் நீங்கள் கொடுங்க. அதை தான் மௌன அஞ்சலின்னு சொல்கிறாங்க. அமைதியிலிருந்து அவங்களுக்கு ஒரு அமைதி தானம் பண்ணணும். அதை தான் நம்ம செய்ய வேண்டியது இறந்து போனவங்களுக்கு. மற்றபடி அவங்கள நினச்சி துக்கப்படுறது, திட்டுறது, அவங்க செய்த பழைய விஷயங்களெல்லாம் சொல்லி காட்டுறதோ இதெல்லாம் அந்த ஆத்மாவுக்கு ரொம்ப ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்தும். அதனால் சுகம் தரக்கூடிய விஷயங்களை நீங்களும் செய்யுங்க. மற்ற ஆத்மாக்களுக்கும் நல்ல இதை எவ்வளோ முடியுதோ இந்த ஜென்மத்தில் செய்யணும். அது மூலமாக தான் நமக்கு நல்ல பிறவி அமையுது. நன்றி.